EyeTamil டிவியின் travel with cinema நிகழ்ச்சிக்கு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நிறைய திரைப்படங்கள் இந்த வருடத்துல வந்து கொண்டே இருக்கு. அதுவும் முக்கியமான நடிகர்களுடைய திரைப்படம்லாம் வந்து கொண்டே இருக்கு. ஆனா பெரியமான ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம எதிர்பார்த்தாலும் அந்த திரைப்படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம அடுத்ததா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய திரைப்படம் கூலி. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி திரைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல நம்ம நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர் கான் இப்படின்னு சொல்லி முக்கியமானவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. படத்துக்கு நம்ம அனிருத் வந்து இசையமைக்கிறாரு. படத்தினுடைய டப்பிங் பணிகள், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருக்க நிலையில இந்த படத்தினுடைய பாடலுடைய முதல் பாடலுடைய ப்ரொமோவை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எப்படா இந்த பாடல் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அந்த எதிர்பார்ப்புக்கு இப்போ ஒரு பதிலா வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து எப்போ வெளியாக போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சிக்கிடு அந்த பாடல் வந்து வெளியாகும்னு நம்ம கூலி திரைப்பட குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. அறிமுக இயக்குனர் சண்முக பிரியனுடைய இயக்கத்துல நடிகர் விக்ரம் பிரபு நடிச்சிருக்கும் திரைப்படம் தான் லவ் மேரேஜ். லவ் மேரேஜ்ங்கிறப்ப வந்து ஒரே காதல் சொட்ட சொட்ட இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. கிடையவே கிடையாது. இந்த திரைப்படம் வந்து அதாவது திருமணம் நடக்காததால ஒரு மனிதன் வந்து சமூகத்துல என்னென்ன பிரச்சனைக்கு வந்து முகம் கொடுக்கிறான், வீட்டுல குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைக்கு முகம் கொடுக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகா வந்து இந்த திரைப்படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் கூட அண்மையில வெளியிட்டிருந்தாங்க. பார்க்கும்போதே அட நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த திரைப்படத்துல நம்ம விக்ரம் பிரபுக்கு ஜோடியா சுஷ்மிதா பட் வந்து நடிச்சிருக்காங்க. லவ் மேரேஜ் திரைப்படத்துல மீனாட்சி தினேஷ், ரமேஷ் திலக், முருகானந்தம் இவங்க எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. படமும் கூட வருகின்ற 27ஆம் தேதி திரைக்கு வர நிலையில இந்த திரைப்படத்துக்கு யூ சான்றிதழ் வந்து வழங்கியிருக்காங்க. அதே தாண்டி இந்த திரைப்படம் 2 மணித்தியாலம் கொண்ட ஒரு திரைப்படமா வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இயக்குனர் சேகர் கமுலாவுடைய இயக்கத்துல நடிகர் தனுஷ் நடித்திருந்த திரைப்படம் தான் குபேரா திரைப்படம். இந்த திரைப்படத்துல ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா இவங்க இருவருமே வந்து நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு யாரை இசையமைச்சிருந்தாங்கன்னா நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து இசையமைச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் tamil, தெலுங்கு, ஹிந்தின்னு 3 மொழிகள்ல வெளியாகி இருந்துச்சு. படமுமே வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்றிருந்தேன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் ஷோல இதுவரைக்கும் 10 லட்சத்துக்கும் அதிகமான டிக்கெட்கள் வந்து விற்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்குமே குபேரா திரைப்படம் வெளியானதுல இருந்து இப்போ வரைக்குமே எவ்வளவு வசூல்னு பார்த்தோம்னா 50 கோடி வந்து வசூலித்து இப்போ சாதனை படைச்சிருக்கு. tamil cinema வுடைய முன்னணி நடன இயக்குநர்கள்ல ஒருத்தரான சதீஷ் வந்து கிஸ் திரைப்படம் மூலமா வந்து இயக்குனரா அறிமுகமாகிறாரு. இந்த திரைப்படத்துல கதாநாயகரா நம்ம கவின் வந்து நடிக்கிறாரு. கவினுக்கு ஜோடியா பிரீத்தி அஸ்ரானி வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் கவின் பக்கம் வருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இந்த கிஸ் திரைப்படம் கூட ஜூலை மாதத்துல வந்து வெளியாக இருக்க நிலையில இதற்கு அடுத்த கட்டமா மாஸ்க் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நம்ம ஆண்ட்ரியாவோடு இணைந்து கவின் வந்து நடிக்கிறாரு. அடுத்ததான் வந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு முக்கியமான படத்தினுடைய அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. பிரின்ஸ் தயாரிப்பு நிறுவனம் அடுத்ததான் நம்ம கவினுடைய திரைப்படத்தை வந்து தயாரிக்க இருக்காங்க. அந்த திரைப்படத்தை யார் இயக்க இருக்காங்கன்னா 10 தல திரைப்படத்தினுடைய இயக்குனர் தான் நம்ம கவினுடைய அடுத்த திரைப்படத்தை இயக்க போறாரு.
tamil cinema ரசிகர்களால அடுத்ததா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் ஜனநாயகன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் வினோத் வந்து இயக்குறாரு. நம்ம விஜய் மற்றும் பூஜா ஹெக்டே, பாபி தியோல், நம்முடைய மமிதா, பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன் இப்படி பலர் வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. படத்துக்கு யார் இசையமைக்கிறாங்கன்னா நம்முடைய அனிருத் இசையமைக்கிறாரு. ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வரும்னு படக்குழுவினர் வந்து ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. நேற்றைய தினம் வந்து நம்ம தளபதியோட பர்த்டேனால பர்த்டே ஸ்பெஷலா வந்து ஒரு டீசர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீசரை பார்த்துட்டு திரைப்படம் வந்து உண்மையா அரசியல பேச போகுது, நம்ம தளபதியுடைய வசனங்கள்லாம் வச்சு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு டீசரை தொடர்ந்து அடுத்ததா இன்னும் இந்த திரைப்படத்துல இன்னும் என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இப்ப நம்முடைய மமிதா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் திரைப்படம் வந்து நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி இது இறுதி திரைப்படம் அப்படின்றத நமக்கு தெரியும். மமிதா என்ன சொல்றாங்கன்னா, பர்த்டே அன்றைக்கு வந்து விஜய்கிட்ட பேசும்போது நீங்க வந்து இதுதான் லாஸ்ட் படம்னு சொல்றீங்களே அப்படித்தானா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது, இல்ல நான் வந்து அரசியல்ல ஜெயிச்சுட்டா நான் வந்து மீண்டும் நான் வந்து திரைத்துறைக்கு வரமாட்டேன், ஆனா ஒருவேளை அப்படி வந்து அரசியல்ல வந்து நான் தோல்வியை சந்திச்சுட்டேன்னா மீண்டும் என்ன வந்து திரைத்துறையில பார்க்கலாம், அல்லது நான் வந்து அரசியல்லையும் இருந்து கொண்டு cinema துறையிலையும் இருந்து கொண்டு இருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காராம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனாலுமே வந்து தொடர்ச்சியா இவர் வந்து படங்கள் நடிப்பாரா இருந்தா அது நமக்குமே சந்தோஷம். இது இறுதி திரைப்படம் இல்ல அப்படின்றத நம்ம தளபதி சொல்வாரா இல்லையான்னு பலர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம். ஆனாலுமே நம்ம போக்கஸ் எல்லாமே வந்து ஜனநாயகன் திரைப்படம் தான். இன்னும் இந்த திரைப்படத்துல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க, நம்ம எதிர்பார்த்ததை தாண்டி நம்ம எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்டு இந்த திரைப்படம் இருக்கணும்ன்றதுதான் எல்லோருடைய ஆசையாவும் இருக்கு. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் ரெனோ.